காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் இரண்டு பகுதி இருபத்தி எட்டு. மந்திர யோகமும் மந்திர சித்தியும். பதினான்கு உலகங்களுக்கும் ஒரு ராஜ்யம். இந்த ராஜ்யத்திற்கு ஒரு சக்கரவர்த்தி. அந்த சக்கரவர்த்திக்கு எல்லா ஜீவராசிகளும் பிரஜைகள். ராஜ்யமும் அனாதி, சக்கரவர்த்தியும் அனாதி. ராஜ்யமும் சக்கரவர்த்தியும் பிரஜைகளும் இருந்தால் அதற்கு ஒரு சட்டம் வேண்டும். இவைகளெல்லாம் அனாதியானால் சட்டமும் அனாதியாகத்தானே இருக்கணும். அந்த அனாதி சட்டமே வேதம். இவற்றில் ராஜ்யமான பிரபஞ்சத்தை அனாதி என்றாலும் அவ்வப்போது அதற்கு உற்பத்தி உண்டு, அழிவும் உண்டு. சக்கரவர்த்தியான பரமாத்மாவும் சட்டமான வேதமும் சர்வ சாஸ்வதம். உலகம் உற்பத்தியாகிறது, வளர்கிறது, பிரளயமடைகிறது, திரும்பவும் உற்பத்தியாகிறது, வளர்கிறது, பிரளயமடைகிறது. இப்படியே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறது. சக்கரவர்த்தியும் சட்டமும் மாத்திரம் ஸ்திரம். ஒவ்வொரு சிருஷ்டியின் ஆரம்பத்திலும் அந்த சக்கரவர்த்தி அதிகார புருஷர்களை சிருஷ்டி செய்கிறான். அந்த அதிகாரிகளுக்கு வேண்டிய யோக சக்தியை கொடுக்கிறான். யோக சாஸ்திரத்தில் தன் ஸ்ரோத்திரத்திற்கும் வெளி ஆகாசத்திற்கும் அபேதமான ஒரு சாமியம், அதாவது சமநிலை உபதேசிக்கப்பட்டிருக்கிறது. அதை அனுஷ்டிக்கும் போது திவ்ய ஸ்ரோத்திரம் கிடைக்கிறது. அந்த திவ்ய ஸ்ரோத்திரத்தை கொண்டு வெளி ஆகாசத்தில் ஸ்திரமாய் கிடக்கும் அனாதி சப்த அலைகளை ஈசனுடைய அருள் சகாயத்தால் அந்த அதிகார புருஷர்கள் அடைகிறார்கள். அவர்களே முதல் முதலில் வேதத்தை அறிந்தவர்களாகிறார்கள். அவர்களே மந்திரங்களுக்கான மகரிஷிகள். வேதாத்தியனம் ஒரு மந்திர யோகம். ஒவ்வொரு நாடி அசைவதினால் சித்தத்திற்கு ஒவ்வொரு விதமான விகாரங்கள் ஏற்படுகின்றன. சில நாடி அசைவுகளால் காம விகாரங்களும், சில நாடிகளால் சோம்பல் விகா விகாரங்களும், சில நாடிகளால் கோப விகாரங்களும் உண்டாகின்றன. இதை மாற்றி சொன்னால் காம விகாரம் ஏற்படும் போது சில நாடிகளில் அசைவும், கோப விகாரத்தின் போது சில நாடிகளில் அசைவும், இப்படியே ஒவ்வொரு உணர்ச்சிக்கும் ஒரு விதமான நாடி அசைவு உண்டாகிறது. இவை பிரத்யட்சமாகவே அனுபவத்தில் காணப்படுகின்றன. சாந்தம் ஏற்படும் போது முகத்தில் ஒரு களை உண்டாகிறது. அந்த களை சில நாடிகள் குளிர்ந்ததன் பலனே ஆகும். இப்படியே காமம், குரோதம் ஒவ்வொன்றும் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்றபடி முகத்திலேயே பிரதிபலிக்கின்றன. நாடி சலனம்தான் இந்த அடையாளங்களை உண்டாக்குகிறது. இவ்விதம் மனோவிகாரங்களால் நாடிகளில் சில விகாரங்கள் ஏற்படுவதால் அந்த நாடிகளை வசப்படுத்திவிட்டால் காம குரோதங்களையோ சாந்தத்தையோ நமது இஷ்டப்படி வரவழைத்துக் கொள்ளலாம். அதற்கு வெளிப்பொருள்கள் தேவையில்லை. இப்படி நாடிகளை சுவாதீனப்படுத்த பிராணாயாமத்தை முக்கியமாக கொண்ட ராஜயோகம் ஒரு மார்க்கம். அதே விதமாய் மந்திர யோகமும் ஒரு மார்க்கம். ஒரு எழுத்தை நாம் உச்சரிக்கும் போது நமக்கு நாக்கு, உதடு, மேல்வாய், கீழ்வாய், கண்டம் முதலியவைகளின் இடைவெளி வழியாக பிராணவாயு வெளிப்படுகிறது. அப்பொழுதுதான் அக்ஷரத்வனி உண்டாகிறது. அந்த அக்ஷரத்வனிக்கு காரணமாக எந்தெந்த உறுப்புகளில் பிராணவாயு சஞ்சரிக்கிறதோ அந்தந்த இடம் சம்பந்தப்படும் நாடிகளில் சலனம் ஏற்படுகிறது.
நாடிகளில் சலனத்தினால் மனசில் எந்தவிதமான விருத்திகள் ஏற்பட்டு இகலோக க்ஷேமமும் பரலோக க்ஷேமமாகிய மோட்சம் முதலிய புண்ணியமும் ஏற்பட வேண்டுமோ அதற்கு அனுகூலமாக உள்ள உச்சாரணங்களை மாத்திரம் வைத்துக்கொண்டு வேறு விதமான உச்சாரணங்களை விலக்கி அமைந்தனவே வேத மந்திரங்கள். மந்திரத்துக்கு டெஃபினிஷன் மனநாத் ராயதே என்று சொல்லியிருக்கிறது. அதாவது திரும்ப திரும்ப மனனம் செய்து உருப்போடுவதால் காப்பாற்றுவதே மந்திரம். அவைகளின் ஆவருத்தியில் எந்தெந்த நாடிகளில் திருப்பி திருப்பி சலனம் ஏற்பட்டு ஆத்மக்ஷேமம் கிட்டுமோ அந்த க்ஷேமத்தை தானும் அடைந்து தன் மந்திர சக்தியால் உலகத்தோறும் க்ஷேமமடையச் செய்வதே வேதியரின் பிறவி கடமை. மந்திரங்களில் சித்தி பெற்று பூரண பலனை பெற வேண்டுமானால் அவற்றை எப்படி ஓத வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. கீதி சிக்ரி சிரஹ கம்பீ ததா லிகித பாடகः அனர்த்தஜ்ஞ அல்பகண்டச்ச ஷடைதே பாடகாதமஹ. இப்படியெல்லாம் வேதத்தை தப்பாக பயில்பவர்கள் அதமர்கள் என்று சொல்லி இந்த ஸ்லோகத்தில் ஆறு தினுசான தப்புகளை சொல்லியிருக்கிறது. கீதி என்றால் வேதத்தை பாட்டு கீதம் மாதிரி இஷ்டப்படி ராகம் போட்டு பாடுகிறவன். இப்படி பண்ணக்கூடாது. வேதத்துக்கே உரிய ஸ்வரத்தில்தான் அதை சொல்ல வேண்டும். சீக்ரி என்றால் வேகமாக சொல்லி சீக்கிரத்தில் முடிக்கிறவன். இதுவும் பிசகு. வேத அக்ஷரங்களை அவற்றின் கால பிரமாணப்படி சொன்னால்தான் பூர்ண பலன் உண்டாகும். சிர கம்பி என்றால் தலையை ஆட்டிக்கொண்டு சொல்கிறவன். ஆடாமல் சமநிலையில் உட்கார்ந்து கொண்டு மந்திரங்களால் தானாக ஏற்படும் நாடி சலனங்களைத்தான் உண்டாக்கி கொள்ள வேண்டும். பாட்டு பாடுகிறவர் மாதிரி சிரகம்பம் பண்ணினால் நாடி சலனம் வித்தியாசப்படும். லிகித பாடகன் என்றால் எழுதி வைத்து கொண்டு படிப்பவன். இது தப்பு. வாயால் சொல்லி காதால் கேட்டே பாடம் பண்ண வேண்டும் என்று முன்பே சொன்னேன். அனர்த்தஜ என்றால் அர்த்தம் தெரியாதவன். அர்த்தம் தெரிந்து கொண்டுதான் மந்திரங்களை சொல்ல வேண்டும்.